நாமெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு திருவள்ளுவர் வாழ்ந்துள்ளார். பாடல்களாக எழுதியுள்ளார் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது. அதில் ஒரு குறள், திருக்குறள், சுழன்றும் ஏர் பின்னது உலகம், சுழன்றும் ஏர் பின்னது உலகம், உழன்றும் உழவே தலை என்று எழுதியுள்ளார். அதன் கருத்து, இந்த உலகமே சுழல்கிறது. அது சுழன்றாலும் அவனுக்கு எது தேவை என்றால் உணவுதான். ஏர் எடுத்து அவன் மண்ணை புலந்து அதிலிருந்து விவசாயத்தை செய்ய வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் உணவு. அப்படி திருவள்ளுவர் வாழ்ந்த காலத்தில் இந்த தகவல் அயல் நாட்டவர்களுக்கு தெரியாது. ஏனென்றால் அது தமிழ்நாட்டை விட்டு வெளியே போகவில்லை. அதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இரும்பு. இரும்பின் பயன்பாடு திருவள்ளுவர் காலத்திற்கு முன்பே நம்மிடம் இருந்துள்ளது. அது நமக்கு எப்படி தெரிகிறது என்றால், அகழ்வாய்வின் மூலம் நமக்கு இரும்பு பொருள்கள் கிடைத்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் கற்கால மனிதனின் கல் ஆயுதங்கள் இங்கே கிடைத்துள்ளது. எல்லாமே அகழ்வாராய்ச்சி தான். எப்பொழுது? பத்தொன்பதாம் நூற்றாண்டில்தான். ஆனால் நம்மவர்கள் மரத்தை ஒரு களமாக வைத்து பல நாடுகளுக்கு அவர்கள் பயணித்துள்ளார்கள். மீனவர்கள் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் அவர் மரத்தை பயன்படுத்தித்தான் அவர்கள் கடலிலே பயணித்து இந்த மீன்களை பிடித்து வந்துள்ளார்கள். ஆனால் நம்மவர்களோ பல நாடுகளுக்கு சென்று நம்முடைய கலாச்சாரத்தை பரப்பியுள்ளார்கள். காரணம், நம் தமிழ் மொழியின் வார்த்தைகள், சொற்கள் பல நாடுகளில் இருக்கிறது. இது எல்லாமே நமக்கு தெரியும். ஆனால் நாமெல்லாம் எந்த விதமான ஒரு என் மிஷினை, ஒரு எந்திரத்தை நாம் தயாரிக்கவில்லை. இரும்பு இருந்திருக்கிறது, ஆனால் நம்மால் ஒரு ஏரோப்ளேனை கண்டுபிடிக்க முடியவில்லை. நம்மிடம் மரக்கலம் இருந்தது, ஆனால் கப்பல் பயன்பாட்டுக்கு வரவில்லை. இரும்பு தெரியும், எஃகு தெரியும், எல்லாம் இருந்தது. நம்முடைய இரும்பை பலவிதமாக இந்த அரசர்கள் அவர்கள் பயன்படுத்தியுள்ளார்கள். போரிடுவதற்காக, ஒருவரை ஒருவர் சண்டை போட்டுக் கொள்வதற்காக, தற்காப்புக்காக கத்திகளை செய்துள்ளார்கள் இரும்பை பயன்படுத்தி. இதெல்லாம் நமக்கு இன்று அருங்காட்சியகத்தில் சென்றால் அத்தனையும் கிடைக்கும். ஆனால் ஏன் இந்த மனிதன் இந்த சாதியினால் கட்டுண்டு புதிய புதிய தொழில்நுட்பங்களை கொண்டு வர முடியாமல் போய்விட்டது? நான் என்ன நினைக்கிறேன் என்றால், இவ்வளவு ஒரு சமுதாயம், பல புலவர்கள் பல கருத்துக்கள் பாடல்களாக எழுதினார்களே தவிர, திருக்குறள் போல, ராமாயணம் போல, அல்லது மற்ற விஷயங்களை புறநானூறு இப்படி பாடல்களாக தகவல்களை தெரிவித்தார்களே, ஆனால் அவர்கள் எந்த விதமான தொழில்நுட்பத்தையும் மக்களுக்கு கொண்டு வரவில்லை. அதை கொண்டு வந்தது எல்லாம் அயல்நாட்டவர்கள்தான். ஏரோப்ளேன் இன்று நமக்கு இருக்கிறது, கப்பல் நம்மிடம் இருக்கிறது, இன்னும் என்னென்னவோ அணுகுண்டு தயாரித்துள்ளார்கள், எத்தனையோ இன்று நமக்கு பயன்பாட்டில் வந்துள்ளது என்றால் அந்த தொழில்நுட்பம் நம்மிடம் இருந்து எங்கே போனது? அதுதான் என்னுடைய கேள்வி. நாமெல்லாம் இந்த மதத்தினாலும் சாதியினாலும் கட்டுண்டு இந்த தொழில்நுட்பம் நம்மிடம் இருந்தாலும் எந்த விதமான கருவிகளையும் சாதனைகளையும் செய்யாமல் போய்விட்டோம். டிராக்டரை எடுத்துக்கொள்வோம், அது பஞ்சாபில் இருந்து தான் நமக்கு தற்பொழுது வருகிறது. ஆனால் அதை கண்டுபிடித்தவர் தமிழனா அல்ல இந்தியனா என்றால் இல்லை, அயல்நாட்டிலிருந்து தான் நமக்கு இங்கே வந்தது. ஆனால் மண்வெட்டியை நாம் வைத்திருந்தோம், கடப்பாறையை நாம் வைத்திருந்தோம், உலக்கையை வைத்திருந்தோம், கல்லை பயன்படுத்த நமக்கு தெரிந்திருந்தோம். ஆனால் எப்படி நமக்கு ஒரு முன்னேற்றம் இல்லாமல் போனது? தொழில்நுட்பம்தான். அணுவை பிளந்து என்று ஔவையார் சொன்னாலும் அந்த அணுவை வைத்து நம்மால் எதுவும் செய்ய முடியாமல் இருந்திருக்கிறோமே.
இப்படித்தான் எல்லாம் நமக்கு தெரியும், ஆனால் அதை உலகுக்கு வெளிக்கொண்டு வராமல் போய்விட்டது. எல்லாமே நம்மிடம் இருக்கிறது என்று பெருமையாக சொல்லிக்கொள்கிறோம். ஆனால் இதையெல்லாம் பயன்படுத்தியவர்கள் அயல்நாட்டவர்கள்தான். ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், போர்ச்சுகீசியர்கள், இன்னும் மற்றவர்கள்தான். அமெரிக்கா அப்புறம்தான். இப்படி இருக்கையிலே நாம் எப்படி அடிமைகளாக போனோம், எப்படி அவர்களுடைய ஏவலாளியாக நாம் மாறினோம் என்றெல்லாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. விழிப்புணர்வு இல்லாமல் போய்விட்டது. அடிமைகளாகவே வாழ்ந்து விட்டார்கள். இன்று அரசியலினால் மக்கள் கட்டுண்டு அடிமைகளாக இருக்கிறார்கள். வேலை பார்க்கிறார்கள், சம்பாதிக்கிறார்கள், சாப்பிடுகிறார்கள். ஆனால் புதிய தொழில்நுட்பங்கள் இன்றும் நம்மிடம் வரவில்லை. சைக்கிள் வந்தது, எப்பொழுது வந்தது? எத்தனை வருடங்களுக்கு முன்பு? எத்தனை வருடங்களுக்கு முன்பு நமக்கு விமானம் வந்தது? இதெல்லாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டிற்கு பிறகுதானே. அதன் முன்னே எங்கே போனது? எல்லாமே நம்மிடம் இருக்கிறதே என்று சிந்திக்கும் பொழுது நமக்கு நம்ம நம்முடைய அறிவெல்லாம் எங்கே போனது என்றால், இந்த மதத்தினாலும் மத நம்பிக்கையினாலும் போட்டி பொறாமை போன்ற காரணத்தினாலும் எந்தவிதமான முயற்சியும் நாம் செய்யாமலே போய்விட்டோம் என்பது வருத்தமான செய்திதான். இதைத்தான் நாமெல்லாம் எப்படி மதத்தினாலும் சாதியினாலும் சண்டையினாலும் என்று அடிமைப்பட்டு கிடக்கிறோம் என்பதை தெரியாமலே போய்விட்டோமே. அதுதான் இந்த காலை பதிவாக இருக்கிறது.